கோவையின் முக்கிய பகுதியான ராமநாதபுரத்தில் அதிநவீன சொகுசு வசதிகளுடன் கூடிய ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான G square Woodland premium township G square அறிமுகம். இந்தியாவின் முன்னணி ரியல் எஸ்டேட் நிறுவனமான ஜி ஸ்கொயர் அனைத்து சிறப்பு அம்சங்களையும் கொண்ட வீட்டுமனைகள் மற்றும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய வீடு ஆகியவற்றை வாங்க விரும்புபவர்களுக்கு ஏற்ற வகையில் பல்வேறு புதிய திட்டங்களை அறிமுகம் செய்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் எனும் புதிய திட்டத்தை கோவை ராமநாதபுரத்தில் சென்ட்ரல் ஸ்டுடியோ பின்புறம் அறிமுகம் செய்துள்ளது. ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான இந்த குடியிருப்பு டவுன்ஷிப்பில் ஒன்றரை சென்ட் முதல் ஐந்து சென்ட் வரையிலான நூற்றுக்கும் மேற்பட்ட மிகவும் கவனமாக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட வீட்டுமனைகள் உள்ளன. கோயம்புத்தூரில் உள்ள ராமநாதபுரத்தில் ஒரு சென்ட் விலை தற்பொழுது இருபத்தைந்து லட்சமாக உள்ளது. அதே நேரத்தில் ஜி ஸ்கொயர் ஒரு சென்ட் நிலத்திற்கு இருபத்தோரு புள்ளி ஒன்பது லட்சமாக கவர்ச்சிகரமான விலையில் மனைகளாக வழங்குகிறது. உங்கள் கனவு இல்லத்தை உடனே கட்டி குடியேறுவதற்கான அனைத்து அடிப்படை வசதிகள் மற்றும் பல்வேறு சிறப்பு அம்சங்களும் ஜி ஸ்கொயர் உட்லேண்டில் உள்ளது. இங்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகள், தடையற்ற போக்குவரத்து வசதி மற்றும் பாதுகாப்பான சூழலுடன் கூடிய பிரீமியம் வாழ்க்கை அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது பரபரப்பான வாழ்க்கைக்கு மத்தியில் அமைதியான சூழலுக்கும் உத்தரவாதம் அளிக்கிறது. திருச்சி சாலையிலிருந்து ஒரு நிமிட தூரத்தில் அமைந்துள்ள இந்த டவுன்ஷிப் கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம், ரயில் நிலையம், பேருந்து நிலையம் ஆகியவற்றிற்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகளை கொண்டிருப்பதோடு சிறப்பான சாலை வசதிகளையும் கொண்டுள்ளது. இதன் அருகே பி எஸ் ஜி டெக் மற்றும் பிற முன்னணி கல்வி நிறுவனங்களும் முக்கிய தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் உள்ளன. மேலும் புகழ்பெற்ற பி எஸ் ஜி மருத்துவமனை மற்றும் கே எம் சி எச் போன்ற மருத்துவமனைகளும் ஷாப்பிங் மால்கள், பொழுதுபோக்கு மையங்கள் ஆகியவையும் அருகில் உள்ளன. கோவை ரயில் நிலையம், உக்கடம் மேம்பாலம் ஆகியவற்றிற்கு ஐந்து நிமிட தூரத்தில் அருகாமையிலும் racecourse, Lulu hyper market, Lakshmi mills ஆகிய பகுதிகளுக்கு எளிதாக செல்லும் வகையிலும் அமைந்துள்ளன. Krishnasamy Nagar, Krishna colony, G V residency, Rajiv Gandhi Nagar போன்ற அதன் அருகே இரண்டு கிலோமீட்டருக்குள் உள்ள பகுதிகளில் ஒரு சென்ட் விலை சுமார் நாற்பது லட்சம் ஆகும். ஆனால் அவற்றுடன் ஒப்பிடும் பொழுது ஜி ஸ்கொயர் உட்லேண்டில் ஒரு சென்ட் விலை மிகவும் குறைவாகும். ஜி ஸ்கொயர் உட்லேண்டில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் புதிய கிரிக்கெட் ஸ்டேடியம் அமையுள்ளது. இந்த டவுன்ஷிப்பை சுற்றி கல்வி நிறுவனங்கள், தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள், பிரபல மருத்துவமனைகள் என அனைத்தும் உள்ளன. கட்டுமான துறையில் வேகமாக வளர்ச்சி கண்டு வரும் கோவை நகரில் இந்த இடம் சிறப்பானதொரு மதிப்பை கொண்டுள்ளது. இது அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிப்பதோடு உங்கள் முதலீட்டிற்கும் நம்பிக்கையான சிறந்த பலனை அளிக்கும். இங்கு குடியேறுபவர்களுக்கு தொந்தரவு இல்லாத வாழ்க்கையை வழங்குவதற்காக இருபதுக்கும் மேற்பட்ட உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் உள்ளன. அவற்றில் குறிப்பாக மின்சார இணைப்பு, புயல் நீர் வடிகால், குடிநீர் இணைப்பு, பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கும் சிசிடிவி கேமரா, குடியிருப்பாளர்களுக்கு தொந்தரவு இல்லாத வாழ்க்கையை வழங்க ஒரு வருட இலவச பராமரிப்பு சேவை, மேலும் தெரு விளக்குகளுடன் கூடிய தார் சாலைகள், ஜி ஸ்கொயர் பில்ட் அசிஸ்ட் மூலம் வில்லாக்கள் கட்டுவதற்கான உதவி மற்றும் அனைத்து வீட்டு மனைகளும் எந்தவித வில்லங்கமும் இல்லாத வகையில் முறையான ஆவணங்களை கொண்டுள்ளன. இதுகுறித்து ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பால ராமஜெயம் கூறுகையில், முக்கிய இடங்களில் உலகத்தரம் வாய்ந்த குடியிருப்பு திட்டங்களை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எங்களின் உறுதிப்பாட்டிற்கு சான்றாக எங்களின் புதிய ஜி ஸ்கொயர் உட்லேண்ட் உள்ளது. இங்கிருந்து கோவையின் அனைத்து பகுதிகளுக்கும் செல்லும் வகையிலான போக்குவரத்து வசதி உள்ளிட்ட பிரீமியம் வசதிகள் மற்றும் பாதுகாப்பான சூழலுடன் இந்த திட்டம் வீடு வாங்குபவர்களுக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று தெரிவித்தார்.
கோயம்புத்தூருக்கு இப்போ உட்லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறோம் ராமநாதபுரத்தில். இது வந்து ஒரு ஒம்பது ஏக்கரில் வருது. நூறு ப்ளஸ் பிளாட்ஸ் லான்ச் பண்ணுறோம், ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போகுது பர் சென்ட்டு. இப்போ லான்ச்சுக்கு வந்து twenty one point nine lakhs per cent for first fifty plots கொடுக்குறோம். இதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் யூனிட்ஸ்க்கு மேலே வருது, ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் அம்யூனிட்டிஸ் வருது. அண்ட் ப்ளக் அண்ட் பிளேன்னு சொல்லுவாங்க, where you you get your like no sewage connections, E B connections, water connections எல்லாமே ரெடியாக இருக்கும். Plus twenty four by seven C C T V coverage இருக்கும். அண்ட் ஒன் இயர் மெயின்டெனன்ஸ் இருக்குது. ஸோ இதான் இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா திருச்சி ரோட்லேருந்து ஒன் மினிட் ஆக்சுவலாக, அண்ட் ஒரு five minutes from race course. So major லொக்கேஷன்ஸில் இருக்கிறதுனால யார் வாங்குறாங்களோ they will have an very very high appreciation in the ஃபியூச்சருங்க. Phase one phase two launch பண்ணுறோம்.